பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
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 பிள்ளையார் பிள்ளையார் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில்.
ஸ்ரீ குருப்பியோ நமகா. பெரியவர் அனைவருக்கும் முனீஸ்வர நகர் ஸ்ரீ விஜய விநாயகர் சத்சங்கத்திலிருந்து அடியேன் கண்ணாமணியினுடைய அநேக கோடி பணிவான நமஸ்காரங்கள். இன்றைய தினம் மிக பொன்னான ஒரு நாள், நல்ல நாள். ஏன்னா உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அயோத்தி ராமஜென்ம பூமியில குழந்தை ராமருடைய பிரதிஷ்டை பண்ணி மகா கும்பாபிஷேகம் நாளை நடக்க இருக்கக்கூடிய இந்த நல்ல தருணத்துல ராமபிரானை கொண்டாடும் வகையிலே விஜய விநாயகர் சத்சங்கத்தின் சார்பாக அதோடு இந்த மார்கழி மாத பஜனையை பூர்த்தி செய்யும் விதமாகவும் ஒசூர் முனீஸ்வரர் நகர் முழுவதுமாக நாம சங்கீர்த்தனம் ராமநாம பஜனை செய்து கொண்டு முனீஸ்வரர் முழுக்க பக்தர்கள் எல்லாரும் வலம் வந்து இந்த விஜய விநாயகர் சத்சங்கத்தில் இன்றைக்கு விஸ்வ இந்து பரிஷத்துடைய சார்பாக ராம பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடி ராமனுடைய சரித்திரத்தை கேட்பதற்கு, அதேபோல் குழந்தைகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ராமநாம சங்கீர்த்தனத்தை கேட்பதற்கும், இறுதியாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு வழிபாடாக ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்கின்ற இந்த மகா மந்திரத்தை எல்லோரும் கூட்டு வழிபாடாக சேர்ந்து ஜெபித்து எல்லோருக்கும் மகா பிரசாதமாக நிறைவாக அன்னதானமும் வழங்கப்பட்டது. இப்படி ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய சக்திக்கு தகுந்தாப்புல நாளை நடக்க இருக்கக்கூடிய இந்த ராமபிரானுடைய அற்புதமான அந்த மகா கும்பாபிஷேகத்தை கொண்டாடுகின்ற நல்ல தருணத்திலே சத்தங்கத்துக்கும் ஒரு அடியனுக்கும் ஒரு பாக்கியம் கிடைத்ததை நினைத்து அந்த ராமபிரானுக்கு என்றென்றும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய அருள் பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதும் அத்தனை ஜீவராசிகளுக்கும் அந்த ராமபிரானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்க வேண்டும். உலக மக்கள் யாவரும் மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு இயற்கையுடைய சீற்றம் இல்லாமல் எந்த விதமான போர் நடவடிக்கையும் இல்லாமல் அமோகமான விவசாயம் விளைச்சலோடு உயர்கல்வி ஒழுக்க மேன்மையோடு மக்கள் எல்லோரும் நன்றாக இருப்பதற்கு நிச்சயமாக நமது ராமபிரான் எல்லோருக்கும் அருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு பரிபூர்ணமாக அவருடைய வேண்டி விடைபெறுகிறேன். ஹரி ஓம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.
वायुदेवं वानरवीरं वायुदेवं वानरवीरं सच्चिदानन्दं प्राणदेवं वन्दे सतं हनुमन्तं वन्दे सतं हनुमन्तम्.